Welcome to Ennudaiya Samayal. நான் வந்து இன்றைக்கு வெந்தய லட்டு, அதாவது இது வந்து நல்ல மெடிசனல் வேல்யூ உள்ளது, நல்ல மருந்து குணம் உடையது. இன்னொன்று எல்லாரும் நல்லா சாப்பிடலாம். முக்கியமாக பிரசவித்த பெண்கள், அதாவது புதுசாக பிரசவமான பெண்கள், அதாவது குழந்தை பெற்றவங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இது மகாராஷ்டிராவில் மும்பையில் கொடுப்பாங்க. இது வந்து அவங்க சாப்பிட்டா ரொம்ப நல்லது அவங்களுக்கு. நம்மளுக்கு உடம்பு வலி, வயிற்றுல உள்ள புண்ணு எல்லாமே ஆறதுக்கு, பால் சுரக்கிறதுக்கு, நல்ல உடம்பு டைட் ஆகிறதுக்கு, எல்லாத்துக்குமே ஸ்பெஷலாக அவங்களுக்கு டெலிவரி ஆன பெண்களுக்கு இது முக்கியமாக கொடுக்க வேண்டியது. மற்றபடி எல்லாரும் சாப்பிடலாம். இது வந்து இந்த குளிர்காலத்தில் வர்ற இடுப்பு வலி, கால் வலி, கை வலி எல்லாமே குணப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல லட்டு. ஸோ அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். வெந்தய லட்டு. இதுக்கு வெந்தயம் நான் வந்து 50 கிராம் நான் மிக்சரில் போட்டு ரவை மாதிரி அரைச்சி பாலில் ஒரு 100 ml பாலில் 100 ml விட வேணாலும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க. 100 ml முதல்ல ஊற்றிக்கோங்க. அதில் நான் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன் ஒரு 5 ஹவருக்கு, 5 5 6 ஹவருக்கு. அதுக்கப்புறமும் வச்சுருந்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஊற வச்சோடனே இப்படி ஆயிரும், ஜெல்லி தன்மைக்கு ஆயிரும். வெந்தயம் 50 கிராம் வெந்தயத்தை, இது கொஞ்சம் தான் காமிக்கிறதுக்காக 50 கிராம் வெந்தயத்தை நான் ஊற போட்டு இப்படி எடுத்திருக்கேன். அரைச்சிட்டு ஊற போடுங்க, ஏன்னா இந்த கசப்பு தன்மையை இந்த பாலில் ஊற வைக்கிறதுனால அது எடுத்துரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு ஒரு 350-400 கிராம் இருக்கும். நான் 350 கிராம்னு வச்சுக்கோங்களேன். நான் அதாவது அச்சு வெல்லமும் வெல்லமும் கலந்து வச்சிருக்கிறேன். இது பொரிகடலை நான் வச்சிருக்கிறேன். ஒரு சிலர் வந்து அதை நம்ம கோதுமை மாவு சேர்ப்பாங்க, பட் நான் அதை சேர்க்க மாட்டேன். இது நான் சேர்ப்பேன். இதுதான் நல்லா இருக்கும். அப்புறம் இது நம்ம தேங்காய், ட்ரை தேங்காய், அதாவது காய வச்ச தேங்காய். அது கிடைக்கல அப்படின்னா இது ஒரு 50 கிராம் போதும் உங்களுக்கு. 50 கிராம் காய வச்ச தேங்காய் கிடைக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஃப்ரெஷ் தேங்காவை லைட்டா வறுத்து எடுத்துக்கோங்க. அதாவது ட்ரையா கீ எல்லாம் போடாம. இது வந்து நம்ம லோட்டஸ் விதைன்னு சொல்லுவாங்க, லோட்டஸ் சீடு. அதை வந்து இது வந்து நல்லா பாப்கார்ன் மாதிரி தான் இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், நம்ம பொரி அரிசி மாதிரி. இது வந்து என்ன பண்ணணும், இதையும் சேர்க்கணும். இது ஒரு 50 கிராம், கொஞ்சோண்டு 50 கிராம். அப்புறம் பேரிச்சம், ட்ரை பேரிச்சம் பழத்தோட ட்ரையானது எடுத்து வச்சிருக்கிறேன். இது ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு, விட்டமின், நல்லா அயன் சக்தி கொடுக்கக்கூடியது, நல்லா அயன் சக்தி இருக்கு. அதனால இதை நான் இது பீசஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். இது வந்து என்னது அப்படின்னா, இது வந்து பிசுன்னு, கோந்துன்னு சொல்லுவாங்க, அதாவது எடிபிள் கம்முன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. இது வந்து கோந்து, தமிழ்லையும் கோந்துன்னு தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், பிசுன்னு அப்படிம்பாங்கன்னு நினைக்கிறேன், கிடைக்கும் ஊர்ல. இது ஒரு அதாவது ஒரு 50 கிராம் அல்லது 25 கிராம் எடுத்துக்கோங்க. 50 கிராம்னு நினைக்கிறேன்.
இது. அப்புறம் நட்ஸ், நீங்கள் எவ்வளோ நட்ஸ் போடணுமோ உங்களுக்கு எல்லா வித நட்ஸும் கொஞ்சம் நான் கொஞ்சம் குறைய எடுத்துருக்கிறேன். ஏன்னா நான் இந்த இது போடுறதுனால, அதனால நீங்கள் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அப்படி நட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு நான் 100 ml key எடுத்து வச்சுருக்கிறேன். கீனா இது என்னது, வனஸ்பதி. நீங்கள் பியூர் நெய் கூட எடுத்து வச்சுக்கிடலாம், ஒன்றும் இல்லை. கொஞ்சோண்டு உப்பு, அப்புறம் மிளகு, நம்ம இலைச்சி, நம்ம பட்டை, இது கண்டிப்பாக தேவை. இன்னொன்று மராட்டி மொக்கு கிடைச்சா வாங்கிக்கோங்க, ஒரு 2-3. அப்புறம் இந்த இது வெள்ளை மிளகு கிடைக்கும், அதுவும் இந்த மாதிரி ஒரு சின்ன டீஸ்பூனுக்கு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது ரெண்டுமே கருப்பும் வெள்ளையும் சேர்த்து எடுத்துக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால நான் அதை சேர்க்கலை. இப்போ சுக்கு பவுடர் ஒரு சின்ன டீஸ்பூனுக்கு ஒரு டீஸ்பூன் சுக்கு பவுடர் எடுத்திருக்கேன். இது ரொம்ப கண்டிப்பாக அவசியம். இது வந்து நம்ம கசகசா, இந்த கசகசா இல்லாட்டாலும் பரவாயில்ல, இது உங்களுக்கு கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, இவ்வளவு கிடைக்கும். இது வந்து ரொம்ப முக்கியம். இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நல்லா வச்சுக்கோங்க, அடுப்பத்தை வச்சுக்கிட்டேன். இப்போ நீங்கள் இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இது ட்ரையாக நல்லா கிறிஸ்பாக வரும் வர இது ஒரு 10 நிமிஷம் ஆகும். 10, ஆமாம், ஒரு 7 நிமிஷம் பார்ப்போம். கிறிஸ்பாகும். ஒரு 5-6 நிமிஷம் ஆகிட்டு முதல்ல கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அதை விட கொஞ்சம் குறைச்சிக்கோங்க தீயை. இப்போ கருக விட்டுறாதீங்க. அதாவது இந்த மாதிரி மொறு மொறு மொறுன்னு ஆகணும், நல்லா கிறிஸ்பாக. அது வரைக்கும் வறுத்தெடு. இப்போ இது ரெடி ஆயிட்டு இதையும் லைட்டாக லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சமாக தேங்காவை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை கொஞ்சம் இதை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி கீ வேணாலும் போட்டுக்கிடலாம், போடாட்டாலும் பரவாயில்ல, அவசியம் கிடையாது. இதை நல்லா ஓரளவு வேணால் கொஞ்சோண்டு கீ போட்டுக்கிடுவோம், அவசியம் இல்லை. கொஞ்சம் நல்லா ஒரு லைட்டாக வறுத்துக்கணும். மிளகும் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். இந்த கஸ்கஸ் இது எல்லாம் சேர்த்து அரைச்சிக்கிடுவோம் ரவர் பதத்துக்கு. இப்போ நம்ம இந்த பிசுனை இந்த எடிபிள் கம்மை வந்து நம்ம நல்லா பொரிச்சு எடுக்க போகிறோம். நல்லா அது கிறிஸ்பாக வரும், நல்லா பொரி மாதிரி அதை நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம்.
நான் இந்த பிசினை கொஞ்சம், அதாவது ரொம்ப சூடாகக்கூடாது, ஓரளவு சூடாகணும். இந்த கோந்துவை தனித்தனியாக அப்படி போட்டு பொரித்து எல்லாம் எடுத்துக்கிடுவோம். இந்த 50 கிராமையும் பொரித்து எடுத்துக்கிடுவோம். இது நல்லா அமைதியாக பொரியும், அதாவது பெருசாக ஆகும் கொஞ்சம். இந்த மாதிரி இது இப்படி பொரியும். இந்த பாருங்க, இப்படியே பொரிஞ்சு அப்படியே இந்த கிறிஸ்பாக இருக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பொரித்து எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம இந்த வெந்தய பேஸ்ட்டை நம்ம நல்லா இதில் வதக்க போகிறோம். அதாவது நல்லா இதில் வறுத்தெடுக்க போகிறோம். இது 50 கிராம் தான், இப்படி 3 மடங்காக வந்திருக்கு. 50 கிராம் போதும். முதல்ல குறைவாகவே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். 50 கிராம் அல்லது 25 கிராம் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தா அதில் அதுக்கப்புறம் நீங்கள் அதை அதிகமாக சேர்த்துக்கலாம். முதல்ல நிறையாலாம் பண்ண வேண்டாம், கசப்பெல்லாம் இருக்காது. இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா இது ரொம்ப நல்ல வெந்தயம், உங்களுக்கு தெரியும் நமக்கு வெந்தய களி, நம்ம வெந்தயம்லாம் நம்ம யூஸ் பண்ணோம். இது வந்து ரொம்ப நல்லது. இப்போ இது நல்லா வேகட்டும். இப்போ நான் ஒரு 2-3 நிமிஷமாக நான் இதை நான் வேக வச்சுருக்கிறேன். இது இன்னும் நல்லா இன்னும் வேகணும். நல்லா ப்ரௌன் கலரில் ஓரளவு ஆகணும். நல்லா இந்த கீழே இந்த வெண்ணெயிலே நல்லா இதை செய்து இன்னும் வேகட்டும். இடையில காணும். இது ஒரு 10 நிமிஷம் பக்கத்துலேயே இருந்து கிளறி விடுங்க. இந்த மாதிரி நம்ம உப்புமா மாதிரி பொறு பொறுன்னு இது இந்த மாதிரி எண்ணெய் விடணும். அதாவது நெய்யை தனியாக அதாவது விடு வர நீங்கள் அதை நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். நல்லா வாசனை வரும், நல்லா இருக்கும். ஸோ இப்போ இது ரெடி ஆயிட்டு. இப்போ இந்த பொரிகடலை இது வந்து ஒரு 100 கிராம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் 100 கிராம் போதும், 50 கிராம் எடுத்தாலும் பரவாயில்ல. இது 100 கிராம் நான் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம ரொம்ப பவுடராக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா ரவை பதத்துக்கு இப்போ இதை இதில் தட்டிடுவோம். இப்படி ஒன்று ஒன்றா அரைச்சி இப்போ நான் இதில் வெந்தயத்தை போட்டிருக்கேன். அந்த வெந்தய அந்த வறுத்ததை இப்போ நம்ம ட்ரை கோகோனட் லைட்டாக, ட்ரை கோகோனட்டை லைட்டாக ஒருத்தருக்கு நம்ம ஒரு டான் பண்ணியிருக்கு. இப்போ இதையும் தட்டலாம். இப்போ இந்த தாமரை விதை, லோட்டஸ் சீடுன்னு சொல்லுவாங்க, இதையும் ஜஸ்ட் ஒரு டான்.
நம்ம தெர்மாக்கோல் பால் மாதிரி அந்த மாதிரி வெயிட்லெஸ்ஸாக அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதையும் எல்லாமே ரவை பதத்துக்கு தான், ரொம்ப பவுடரெல்லாம் ஆக்கணும் வேண்டாம். இப்போ நம்ம நட்ஸு, இந்த இலாய்ச்சி எல்லாம் போட்டு இதை ஒரு ரவை பதத்துக்கு எல்லாம் நட்ஸு எல்லாம் நம்ம பேரிச்சம்பழம், அந்த ட்ரை பேரிச்சம்பழம், இலாய்ச்சி, மிளகு எல்லாமே சேர்த்து அந்த பட்டை எல்லாமே சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கொஞ்சம் கூட கூட அதிகமாக நீங்கள் போட்டுக்கோங்க, ஒன்றும் இல்லை. இன்னும் நல்லா அதிகமாக நம்ம என்னது வால்நட், இன்னும் பதாம், பிஸ்தா போட்டுக்கலாம். இப்போ இந்த கிஷ்மிஸையும் நான் அரைக்கத்தான் போகிறேன். அது கொஞ்சோண்டு இந்த பொரிகடலை மாவு இருக்குல்ல, அதை கலந்து அரைச்சா டக்குன்னு அரைப்படும், இல்லாட்டி அது வந்து சிக்கிக்கிட்டு வரும். இதை ஒரு திருக்கி எடுத்துக்கிடும். அதாவது நம்ம உலர் திராட்சையும் கொஞ்சம் பொரிகடலை மாவையும் கலந்து நான் அரைச்சிருக்கேன். இப்போ சுக்கு பொடி பார்த்து கலந்துக்கோங்க, அதிகமாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, நிறைய போட வேண்டாம். இப்போ இதை நம்ம முனிக்கு போடுறோம். எப்படி நம்ம முனிக்குன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதாவது நம்ம ஏதாவது ஒரு வெயிட்டான அம்மியில் அல்லது இப்படி நான் இதில் இப்படி க்ரஷ் பண்ணி போட போகிறேன். இப்படி க்ரஷ் பண்ணி இதை எடுத்துட்டு காமிக்கிறேன். அப்படி இருக்கும் இந்த நம்ம கல் உப்பு மாதிரி, பட் நல்லா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், நல்லா இருக்கும். பொறு பொறு பொறுன்னு இதையும் கலந்துக்கணும். உங்களுக்கு குறையா எடுக்கணும்னா குறையா கூட கலந்துக்கிடலாம், ஒன்றும் இல்லை. இது ஒரு டேஸ்ட்லெஸ்ஸாக தான் இருக்கும், ரொம்ப எந்த டேஸ்ட்டுமே இருக்காது, பொரி மாதிரி தான் இருக்கும். இப்போ நம்ம வெல்லத்தை மெல்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். அதே பேனில் கொஞ்சம் வெண்ணெய் எடுத்துக்கிடுவோம். நான் எடுத்த வெண்ணெயெல்லாம் யூஸ் பண்ணிட்டேன். இப்போ இதில் வெல்லத்தை போட்டு, என்னோட அச்சு வெல்லம் சுத்தமானது தான். இனிப்பு போதும்னு நினைக்கேன், பார்ப்போம். வேணா திருப்பி உங்களுக்கு இனிப்பு வேணும் அப்படின்னா திருப்பி பாகு காய்ச்சி, அதாவது இது மெல்ட் பண்ணி ஊற்றிக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இது மெல்ட் ஆகிடும். ஸ்லோவாக தீய வச்சு இப்படி மெல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றியும் மெல்ட் பண்ணி எடுக்கலாம். இன்னொன்று அதை கரைச்சி எடுக்கலாம். தண்ணி ஒரு வேளை அழுக்கு இருந்தது இருக்கு, உங்க வெல்லம் வந்து அழுக்கா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்ன பண்ணுங்க, கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி, அதாவது மெல்ட் பண்ணிட்டு கரைய விட்டு, அதாவது சூடு பண்ணும்போது கரைஞ்சிரும். வடிகட்டிட்டு திருப்பி இந்த தன்மையை ரொம்ப பாகு மாதிரி காய்க்க வேண்டாம். திருப்பி அந்த தண்ணியெல்லாம் எவப்பரேட் ஆனதுக்கு அப்புறம் இப்படி பாகு நல்லா இப்போ ஓரளவு இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக வரும்போது, ரொம்ப பாகா ஆக வேண்டாம், இப்படி க்ரீமியாக ஆகும்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, இது வந்து கரைஞ்ச உடனே உங்களுக்கு காமிக்கிறேன்.
அப்போ இந்த மாதிரி தன்மை வந்த உடனே நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அதாவது நம்ம அந்த மிக்சரோட கலந்துக்கிடலாம். இப்போ இது ரெடி ஆயிட்டு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி நல்ல மணம், நல்ல அரோமா, வாசனை வீடே மணக்கு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த வெள்ளைப்பாகை ஊற்றுவோம், அதில் கலந்துக்கிடுவோம். நான் வச்சதுனால டக்குன்னு அது கட்டி ஆகுது, வைக்காதீங்க. உடனே உடனே அதை மிக்ஸ் பண்ணோடனே இதை எப்படி ஊற்றி விட்டுறணும். இப்போ இதை நல்லா கிளறணும். ஸ்வீட் போதும், ஏன்னா நிறைய ஸ்வீட் இருக்க மாதிரி தான் இருக்குது. நான் அந்த 350 கிராம் கிட்ட எடுத்திருக்கேன், 400 கிராம் கிட்ட. இப்போ இதை நல்லா ரொம்ப சூடாக இருக்கும், பாகுலெல்லாம் கையை வச்சிடாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணும். நீங்கள் சூடாக இருக்குது, சுட சுட நீங்கள் அதை இது பண்ணணும். வீட்டில் இருக்க ஃபேமிலியில் எல்லாரும் சேர்ந்து, இல்லாட்டி கூட அது வந்து வராது. இப்போ ரொம்ப பயங்கர சூடாக தான் இருக்குது. அந்த சூடோடய நம்ம பிடிக்கணும், பைண்ட் பண்ணணும். இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம். அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் பாகை காய்ச்சி இன்னும் கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா, அல்லது கொஞ்சம் இந்த மிக்சரை லைட்டாக இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணால் கூட டக்குன்னு வந்துடும் திருப்பி பிடிக்கிறதுக்கு. பாருங்கள், கொஞ்சம் இந்த மாதிரி ட்ரை ஆனவுடனே நல்லாயிரும். இது நல்லா ஒரு மாதம் 2 மாதம் வர வச்சு நம்ம சாப்பிடலாம். இப்போ இதை நான் டக் டக் டக்குன்னு பிடிச்சி காமிக்க உங்களுக்கு. இப்போ நான் லட்டு பிடிச்சி வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது, நான் அப்புறம் பிடிப்பேன். இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கஷ்டம்தான், நல்லா இது பண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. இன்னொன்று, நம்ம பொரிகடலையே இன்னும் வேணாலும் கூட கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. இன்னொன்று மெஷர்மெண்ட் வந்து நான் வச்சிருக்க மாதிரி எடுங்க, அதிகமோ கம்மியோ பண்ண வேண்டாம். ஏன்னா பெர்ஃபெக்டாக இருக்குது, டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குது. இது உண்மையிலே வந்து இது வந்து இங்கே, அதாவது மகாராஷ்டிரன்ல இங்கே மும்பையில் வந்து பிரசவித்த பெண்கள், அதாவது நம்ம குழந்தை பெற்றவங்க சாப்பிடுவாங்க. இது வந்து வேற எந்த மருந்துமே வேண்டாம், இதே போதும். நல்லா இப்போ அம்மா சிலவங்களுக்கு இருக்காது, அவங்க வந்து இந்த மாதிரி லட்டு பண்ணி செய்து வச்சுக்கிட்டு டெய்லி ஒரு லட்டு சாப்பிட்டாலே போதும். நீங்க ஹெல்த்தியா இருக்கலாம். உங்களுக்கு உடம்புல உள்ள புண்ணெல்லாம் அப்படியே ஆறிரும். இதே மாதிரி செய்து உங்களுடைய பெண் குழந்தைங்க எல்லாரும் சாப்பிடலாம். உடம்பு வலியெல்லாம் போயிரும், இடுப்பு வலி, கால் வலி எல்லாமே. இது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நாங்கள் இங்கே மும்பையில் இருக்கிறதுனால எங்களுக்கு நாங்கள் இது சாப்பிட்ருக்குறோம். ஸோ அதனால் இது உங்கள்கிட்டையும் நான் பகிர்ந்துக்கிடுவேன். இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.